அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஷார்ட்ஸில் சப்பாத்திக்கு ஒரு சூப்பரான குருமா ரெடி பண்ணலாமா? அதுக்கு வந்து ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சிருந்த ஒரு கப்பு நான் வந்து வெள்ளை கொண்டக்கடலை மிக்ஸி ஜாரில் சேர்த்து 2 பல்ஸ் விட்டு அரைச்சிட்டேங்க. நெக்ஸ்ட் வந்து குக்கர் ஸ்டவ்வில் வச்சு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை கிராம்பு போட்டு நல்லா பொரிஞ்சது ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டு வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த சமயத்தில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதை பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வந்து வதக்கிக்கலாம். இப்போ வதக்கிட்டு நம்ம வந்து காய்கறி எல்லாத்தையும் சேர்த்துடலாம். கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 ஸ்பூன் குழம்புத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா எல்லாம் கால் கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அரைச்சி வச்சிருந்த தக்காளி எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி 2 நிமிஷம் வேக வச்சிடுறேன். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தது நம்ம பொடி பண்ணி வச்சிருந்தேன் அந்த கடலை பொடி எடுத்து அதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதும் உங்களுக்கு திக்காயிடும். இந்த சமயத்தில் அரைச்சி வச்சிருந்தா தேங்காய் 4 சில்லு எடுத்து அதோடு கெட்டியாக எடுத்து நான் வந்து பால் பிழிஞ்சு ஊற்றிருக்கேங்க. கொஞ்சமாக உப்பு போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நீங்கள் வந்து ஒரு 2 விசில் விட்டு எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான நமக்கு வந்து குருமா ரெடி ஆகிடும். இந்த குருமாக்கு உங்களுக்கு எத்தனை சப்பாத்தி வேணாலும் சாப்பிட்லாங்க. அவ்வளோ தூரம் அருமையான டேஸ்ட் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிட்டு.